அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தமிழர் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆம், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபோல் எல்லாருக்கும் நல்வழி பிறக்க வேண்டும். ஆம், நான் இந்த உலகத்துக்கு வாசி யோகம் மூலமாக எல்லாருக்கும் நல்வழி பிறக்கணுன்ற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கேன். அது எப்படின்னா, எல்லாரும் இந்த உலகத்தில் நிம்மதியை தேடி தான் ஓடிக்கொண்டிருக்கோம். ஸோ அந்த நிம்மதி நமக்குள்ளே இருக்குன்றது மக்களுக்கு தெரியறதில்ல. ஸோ வாசியோகம் மூலமாக என்ன நடக்கும்னா, நம்மளோட எண்ணங்கள் அடங்கி மனம் அடங்கி நமக்குள்ளே இருக்கிற சக்தி புருவ மத்திய வந்து சேரும்போது சிவத்தை வந்து சேரும். அப்போ நம்மளோட மனம் ஒரு ஆனந்தத்தில் இருக்கும். மனசு அமைதியாகி நம்ம சிவனேன்னு சிவசக்தி நிலையில நம்ம இருப்போம். அதுதான் பிறப்பின் நோக்கமும் கூட. குறிப்பாக மனித பிறப்பின் நோக்கமே நமக்குள்ள இருக்கிற தாய் தந்தையை சேர்க்கறது தான். அப்போ தான் நமக்குள்ள யோகம் யோக நிலை அடைஞ்சு நம்ம ஞானம் பெறுவோம். ஸோ இது வந்து வாசியோகம் மூலமாக நிகழும் உங்களுக்குள்ள. ஸோ இதை நான் வழிகாட்டுறதுனால என்னை குருதேவான்னு சொல்லுவாங்க. அதனால் இது Gurudeva Vaasi Yogam. ஸோ இதன் மூலமாக உலக மக்களுக்கு நிம்மதி, ஆனந்தம், பேரானந்தம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். ஸோ அனைவருக்கும் நல்வழி பிறக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.